கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே சபையின் கட்டமைப்பிலே இரண்டாவது கட்டமாக விசுவாசிகள் முதலில் ரட்சிக்கப்பட்டவர்கள் பாகம் ஒன்றிலே பார்த்தோம். நேற்றைய உபவாச கூடுகையிலே ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் அனுதினம் சபையிலே சேர்க்கிறார். எத்தனை பேர் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்த்தீங்களா தெரிந்திருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது ரட்சிக்கப்பட்டோரை கர்த்தர் அனுதினம் சபையிலே சேர்க்கிறார். அது வந்து அடிப்படை காரியம். அதே சமயத்தில் அவர்கள் விசுவாசிகளாக மாறுகிறார்கள். அப்பொழுது தேவனுடைய சபையிலே போக்கும் வருத்தமாக இருக்கிறாங்க. திருவிருந்தினுடைய கலாச்சாரத்துக்குள்ளே, அந்த சட்டத்திட்ட உபதேசத்துக்குள்ளே அவர்கள் வருகிறாங்க. இதோடு முடிந்து விட்டது என்று அநேகர் நினைக்கிறாங்க. ஆனால் அடுத்த கட்டம் சபையின் கட்டமைப்பில் இதில் அடுத்தது இவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறாங்க. பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி தேவனுடைய நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம் என்று பார்த்தால், ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். என்ன விசுவாசத்தினாலே என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்துக்கு என்று அந்த சுவிசேஷனால் வெளிப்படுத்தப்படுகிறது. என்ன விசுவாசத்தினாலே நீதிமான் ஆக்கப்படுகிறது ஒரு அனுபவம். என்ன அடுத்தது ரோமர் மூன்று இருபத்தி நாலுல வாசிக்கிறோம், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறாங்க. இரண்டாவது பகுதி. மூன்றாவது, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் நீதிமான் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். உயிர்த்தெழுந்த வல்லமையினால் நீதிமான் ஆக்கப்படுகிறார்கள். ரோமர் நாலு இருபத்தி ஐந்தில். என்ன ரோமர் ஐந்து ஒன்றில் சொல்லுகிறது, இவ்விதமாய் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கபடியினால் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அடுத்து ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்தது முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, எட்டாவது அதிகாரம் ரோமர்கள் நிருபத்தில், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ நீதிமான்களாக்கியிருக்கிறார், நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னுல வாசிக்கிறோம், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள், ஆகிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவனுடைய ஆவியினாலே கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். கர்த்தருடைய நாமத்தினால ஆவியினால நீங்க நீதிமாக்கப்படுகிறீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்படியாக நீதிமான்கள் இத்தகைய வழியில நீதிமான்களாக்கப்படுகிறாங்க. கிருபையினால, விசுவாசத்தினால, ஆவியினால, உபதேசத்தினால, உயிர்த்திட வல்லமையினால இப்படியாக நீதிமான்களாக்கப்படுகிறாங்க. இது எத்தனை பருவம்? நாலு ஐந்து பருவங்கள் நீதிமான்களுக்காக ஆக்கப்படுகிறதே. இதுதான் நீதிமான் என்ற ஒரு அந்த வர்ணனைக்குள்ளே அவர்கள் வருகிறார்கள். விசுவாசியினுடைய இரண்டாவது கட்டமைப்பு.